அன்பு சொந்தங்களுக்கு மதிய வணக்கம். உங்களை Radhika Amudhan சமையல் சந்தித்து ரொம்ப நாள் ஆச்சு. மருமக சாந்தி சுந்தராஜ் வீட்டில் கோவைக்காய் கொடியிலேருந்து பறித்தது அவங்க தந்திருந்தாங்க. இது 300 கிராம் வெயிட் வருதுங்க. ஒவ்வொரு காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நான் இவ்வளோ பெருசான காய் பார்த்ததே கிடையாது. மார்க்கெட்டில் கூட கிடையாதுங்க இவ்வளோ பெரிய காய். அப்புறம் ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன், 2 தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி போதும். இது நீள நீளமாக கட் பண்ணி, இதுவும் நீள நீளமாக கட் பண்ணணும், இதுவும் அது மாதிரி கட் பண்ணி காட்டுறேன். கோவைக்காய் அவியலுங்க எல்லாம் கட் பண்ணியாச்சு. தங்கச்சி நிம்மி அவங்க தான் இந்த ரெசிபி சொல்லி தந்தாங்க. ஒரு கரண்டி பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேவையான மிளகாத்தூள் போடுறேன், மஞ்சத்தூள், உப்பு எவ்வளோ தேவையோ தேவைக்கேற்ப போட்டுக்கிடுங்க. இது எல்லாமே கை வச்சு நல்லா ஒன்று பிசைஞ்சிடணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் இப்படி மூடி வைக்கணும். அந்த டைமில் கால் மூடி தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சம் கறிவேப்பிலை, 4 சின்ன வெங்காயம், கொஞ்சம் தண்ணி தெளித்து வயப்பில் ஒரு சுற்று சுற்றி விட்டால் போதும். அவியலுக்கு ரொம்ப தேங்காய் அரைய வேண்டாம் இல்லையா? பேனில் ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி அதில் ஊற்றிருக்கோம் இல்லையா? கடுகு போட்டிருக்கேன். கறிவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். நறுக்கி வச்ச கோவைக்காய் அதில் போட்டேன். தேங்காய் விழுது ஒரு தடவை சுற்றி விட்டால் போதும். தண்ணி ஊற்ற வேண்டிய தேவையில்லை.
குக்கர் மூடி வச்சு மூடிட்டு ஒரு விசில் வந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். வெயிட்டு போட்டால் போதும். ஒரு விசில் வந்தால் போதுங்க. ஏன்னா எல்லாம் நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா. குக்கர் இல்லாமல் கடாயில் போட்டு மூடி வைக்கலாம். ஆனால் நேரம் ரொம்ப ஆகும், அதனால் கேஸும் செலவு. இது நேரம் மிச்சம், கேஸ் மிச்சம், ஈஸியாக வேலை முடியும். ஒரு விசில் வரட்டும் போதும். ஒரு விசில் தாங்க, நல்லா வெந்திருக்கு. கோவைக்காய் அவியல் எவ்வளோ 10 நிமிஷத்தை வேலை முடிஞ்சு பார்த்தீங்களா. வத்த குழம்புக்கு ரொம்ப மேட்ச்சு, சப்பாத்தி கூட நல்லா மேட்சாக தான் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்கம்மா. இந்த வெரைட்டி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு வீட்டில் உள்ள அசத்துங்கம்மா. ஸ்கிப் பண்ணால் பார்த்ததுக்கு ரொம்ப லவ் யூமா. என்ன மனமாக இருக்குது பயமா. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டுனா டேஸ்ட்டோ டேஸ்ட்டுங்க. மருமக சாந்தி, தங்கச்சி மணிம்மி, லவ் யூமா.